வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்த தீர்மானம். சிவில் அமைப்புகளின் கூட்டத்தில் முடிவு. கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்டோரின் விளக்கமறியல் மீண்டும் நீடிப்பு. ஆரம்பிக்கப்பட்டது ஸ்ரீ ராமாயண பாதை. சிகிரியாவை சுற்றுலா பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கு திட்டம். கணவர்கள் சிறையில் இருக்கும் நிலையில் தேசிய அரசியலில் கவனத்தை ஈர்த்த மனைவிகள். உலகில் மிக வேகமாக வெப்பமடையும் ஐரோப்பா ஆய்வறிக்கையில் தகவல் வெளியானது. விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பதினைந்தாவது ஆண்டை பரவலாக மக்கள் மயப்படுத்த வேண்டும். மக்கள் தமக்கு எவ்வாறான வாழ்க்கை தேவை, அதற்கு எவ்வாறான சமூக பொருளாதார அரசியல் ஏற்பாடுகள் தேவை என்பதை தாமே சிந்தித்து அதற்காக குரல் கொடுத்து செயற்படும் காலம் வந்துவிட்டது. மக்களுக்கு விரோதமாக செயற்படும் அரசுகள், பெருவணிக நிறுவனங்கள், கட்சிகள், அமைப்புகளின் பிரச்சாரங்களிலிருந்தும் மூளைச்சலவை செய்யப்படுவதிலிருந்தும் தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் உணர்கிறார்கள். முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தவையும் இன்று காசாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பவையும் இனிமேலும் எந்த மக்களுக்கும் நிகழக்கூடாது. முள்ளிவாய்க்கால் தமிழினப்படுகொலை நினைவேந்தலை மீள நிகழாமை நோக்கிய பயணத்தின் தொடக்கமாக மக்கள் அனைவரும் சிந்திக்கும் தளமாக உருவமைப்பு செய்வதற்கு மக்கள் சார்ந்து சிந்திக்கும் செயற்படும் பல சிவில் சமூக அமைப்புகள் தீர்மானித்துள்ளன. தரமற்ற ஊசியை இறக்குமதி செய்தமை தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட ஒன்பது சந்தேக நபர்களும் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் அழைக்கப்பட்ட போதே மாளிகாகந்த நீதவான் லோசினி அபேவிக்ரம இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி முன்வைத்த பிணை கோரிக்கை இதன்போது நிராகரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய இலங்கை சமய மற்றும் கலாச்சார இணைப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் வகையில் மற்றும் நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டு உலகின் மிக நவீன தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலா முறையுடன் ஸ்ரீ ராமாயண பாதை யாத்திரை திட்டத்தின் உத்தியோகபூர்வ தொடக்கம் கடந்த இருபத்தொன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் கொழும்பு தாஜ் சமுத்திரா ஹோட்டலில் இடம்பெற்றது. அயோத்தியில் உள்ள மிகப்பெரிய ஸ்ரீ ராம பூஜை மாளிகையின் தலைமை பொருளாளர் சுவாமி கோவிந்த் தேவ் கிரி மகராஜ் சுவாமியின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதுடன், இந்த சந்தர்ப்பத்தில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். ஸ்ரீ ராமாயண பாதை யாத்திரை திட்டம் மூலம் இராமாயண காவியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இலங்கை முழுவதும் உள்ள பிரதான ஒன்பது முக்கிய இடங்களை இந்து பக்தர்களின் புனித யாத்திரை மற்றும் சுற்றுலா பயணத்திற்காக பிரபல்யப்படுத்தப்படும். இது ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தில் ஆர்வமுள்ள மில்லியன் கணக்கான இந்திய மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்த இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பை பக்தர்களுக்கு வழங்குவதோடு மட்டுமல்லாமல், இந்த வரலாற்று ஆலயங்களுடன் தொடர்புடைய பண்டைய ஆன்மீக நிகழ்வுகள் செயற்கை நுண்ணறிவு, ஆக்மெண்டட் ரியாலிட்டி மற்றும் மெய்நிகர் யதார்த்தம் போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் அனிமேஷன் செய்து பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை அளிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மன்னாரில் உள்ள ஆதாம் பாலம் முதல் நுவரெலியா சீதா எலிய வரை இராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு இடமும் இந்த யாத்திரை திட்டத்திற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. சிகிரியா மற்றும் தம்புள்ளையை சுற்றுலா வலயமாக அபிவிருத்தி செய்யும் திட்டத்தின் அடிப்படை திட்டங்களை இவ்வருடத்தின் மூன்றாம் காலாண்டுக்குள் பூர்த்தி செய்யுமாறு நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அதிகாரிகளுக்கு பத்தொன்பதாம் திகதி பணிப்புரை விடுத்தார். இந்த திட்டத்தில் நகர்ப்புற வசதிகளை வழங்குவதற்காக நிதி அமைச்சு ஒரு குழுவையும் நியமித்துள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அவர்களின் பணிப்புரைக்கு அமைவாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் நிலையான நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் நாட்டில் ஏற்பட்ட கோவிட் தொற்றுநோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஆதரவுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான மொத்த செலவு முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். சிகிரியா, தம்புள்ளை மற்றும் திருகோணமலை ஆகிய நகரங்களில் அடையாளம் காணப்பட்ட இடங்களின் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி இதன் கீழ் மேற்கொள்ளப்படும். இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நாட்டுக்கு பெருமளவு வருமானத்தை ஈட்ட முடியும் என்றும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார். கெஜ்ரிவால், ஹேமந்த் ஆகியோர் சிறையில் இருக்கும் நிலையில் அவர்களது இரு மனைவிகளும் தேசிய அரசியலில் நுழைந்து அரசியல் கவனம் பெற்றுள்ளனர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் ஆகியோர் கடந்த சில வாரங்களுக்கு முன் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டனர். இருவரும் கைது செய்யப்பட்ட அடுத்த சில நாட்களில் இருவரின் மனைவிகளும் அரசியல் களத்தில் அறிமுகமாகினர். நாடாளுமன்ற தேர்தல் காலம் என்பதால் இருவரின் மனைவிகள் அரசியல் களத்தில் இறங்கியிருப்பது தேசிய அரசியலில் புதிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நேற்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடந்த இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தில் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா, ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சிறையில் இருக்கும் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் ஆகியோருக்காக இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அந்த இருக்கைகளில் அவர்களது மனைவிகள் அமர்ந்திருந்தனர். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உட்பட இருபத்தெட்டு கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சுனிதா, எனது கணவர் கெஜ்ரிவாலை கொல்ல திட்டமிட்டுள்ளனர். அவருக்கு இன்சுலின் ஊசி மறுக்கப்பட்டது. அவருக்கு தினமும் ஐம்பது யூனிட் இன்சுலின் தேவைப்படுகிறது. சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டத்தில் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவர். சிறையிலிருந்து கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனும் வெளியே வருவார்கள் என்றார். உலகிலேயே ஐரோப்பா மிக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக மாறிவருவதாக ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. ஐரோப்பிய கண்டத்தின் வெப்பம் சர்வதேச சராசரியை விட இரண்டு மடங்கு வேகமாக அதிகரித்து வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இது மனிதர்களின் உடல்நலன், பனிப்பாறை உருகுதல், பொருளாதார நடவடிக்கைகளின் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அந்த அறிக்கை எச்சரிக்கின்றது.
ஐக்கிய நாடுகள் சபையின் உலக வானிலை மையம் மற்றும் ஐரோப்பிய யூனியனின் காலநிலை முகமை இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில்தான் இந்த அதிர்ச்சி தகவல் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள நாடுகள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நோக்கிய நகர்வை துரிதப்படுத்தினால் இந்த அபாயத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்றும் ஆலோசனை வழங்கியுள்ளது. ஐரோப்பிய கண்டம் கடந்த ஆண்டு தனது தேவையில் நாற்பத்து மூன்று சதவீத மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் உருவாக்கியுள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டில் முப்பத்தாறு சதவீதமாகவே இருந்தது என்ற தகவலும் அந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.